காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை மீது பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் பகீர் குற்றச்சாட்டை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அண்ணாமலை சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ளதாவது: தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர் ஆக்குகிறோம் என்ற பெயரில் ஒரு மாபெரும் ஊழலை அரங்கேற்றியிருக்கிறார் தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவர் திரு செல்வ பெருந்தகை. இதற்கு திமுக அரசும் உடந்தையாகின்ற கேள்வி எழுந்திருக்கிறது. தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றுவதாக அறிவித்து அவர்கள் சென்னை குடிநீர் வாரியம் மற்றும் நகராட்சி நிர்வாக இயக்குநரகம் மூலமாக அரசு பணிகளை ஒப்பந்தம் எடுத்து மேற்கொள்ள ரூ ஐநூற்றி இருபத்தி நான்கு கோடி மதிப்பில் அடுத்த ஏழு ஆண்டுகளுக்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டிருப்பதாக திமுக அரசு அறிவித்திருந்தது. இதனையடுத்து காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கியில் ஐம்பத்தி நான்கு பயனாளிகளுக்கும் சென்னை மத்திய கூட்டுறவு வங்கியில் முப்பத்தி மூன்று பயனாளிகளுக்கும் நவீன கழிவு நீரகற்றும் வாகனம் வாங்க கடன் வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கியில் கடந்த பனிரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதிகளுக்கிடையே ஒரே வாரத்தில் அறுபத்தைந்து லட்சம் ரூபாய் வீதம் ஐம்பத்தி நான்கு பேருக்கு கடனுதவி வழங்கப்பட்டுள்ளது. புதிய வங்கி கணக்கு தொடங்கி செக் புத்தகம் வழங்கிய அதே தினத்தில் கணக்கில் அறுபத்தைந்து லட்சம் ரூபாய் வரவு வைத்து பின்னர் இரண்டு செக்குகளில் கையொப்பம் வாங்கிவிட்டு பயனாளிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார்கள். கடன் வழங்கி ஏழு மாதங்கள் ஆகிவிட்டன. இதுவரை கடன் தொகையில் ஒரு ரூபாய் கூட திருப்பிச் செலுத்தப்படவில்லை. கடன் பெற்ற தினத்திற்கு பிறகு அந்த கணக்கில் எந்தவித பணப்பரிமாற்றங்களும் இதுவரை நடைபெறவில்லை. கூட்டுறவு வங்கியில் எந்தவித பிணையும் இல்லாமல் இத்தனை பேருக்கு தலா அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் எந்த அடிப்படையில் வழங்கியது? உண்மையில் கடன் பெற்றவர்கள் தூய்மை பணியாளர்கள் தானா என்ற சந்தேகம் இருக்கிறது. மத்திய அரசின் என்எஸ்எஃப்டிசி திட்டம் அல்லது நமஸ்தே திட்டம் மூலமாக கடன் பெற்றிருந்தால் உண்மையான பயனாளிகள் தானா என்பதை சரிபார்த்திருப்பார்கள். அதனை தவிர்க்கவே கூட்டுறவு வங்கிகளில் கடன் பெற்றிருப்பதாக தெரிகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் ஏழாம் தேதி அன்று சென்னையை தலைமையிடமாக கொண்டு தொடங்கப்பட்ட Gengreen Logistics and Management Private Limited என்ற நிறுவனத்துக்கும் வங்கிக் கடன் பெற்ற பயனாளிகளுக்கும் இடையே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டே ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின்படி தமிழக அரசோடு தூய்மை பணியாளர்கள் மேற்கொண்டுள்ள ஐநூற்றி இருபத்தி நான்கு கோடி ரூபாய்க்கான கழிவுநீர் அகற்றும் ஒப்பந்த பணிகளை அவர்களுக்கு பதிலாக ஜென்கிரீன் லாஜிஸ்டிக்ஸ் நிறுவனமே மேற்கொள்ளும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த நிறுவனத்தின் இயக்குநர்களில் ஒருவரான திரு வீரமணி ராதாகிருஷ்ணன் என்பவர் செல்வ பெருந்தகை அவர்களின் சொந்த அண்ணன் மகன். இந்த நிறுவனத்தின் பதிவு அலுவலக முகவரி தமிழக காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களின் அலுவலக முகவரி. தூய்மை பணியாளர்கள் மறுவாழ்வுக்கும் அவர்கள் முன்னேற்றத்திற்கும் கொண்டு வரப்பட்ட திட்டம் திரு செல்வ பெருந்தகையின் பினாமி நிறுவனத்துக்கு வாகனங்கள் வாங்க பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பது திமுக அரசுக்கு தெரியாமலா நடந்திருக்கும்? ஏழை எளிய மக்களின் வயிற்றில் அடித்து அவர்களுக்கான திட்டங்களை தங்கள் நலனுக்காக மடைமாற்றியிருப்பதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்று அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார்.